Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சீனி அவரைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரசம் சாதம், காரக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சீனி அவரையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மூணு நாலு வத்தலையும் விதை இல்லாமல் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சீனி அவரைக்காயை சேர்த்துருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தங்க அவிச்சு இருத்துட்டு சேர்ப்பாங்க. நான் அவிச்செல்லாம் இருக்கலை, இப்படியே போடுறேன். அப்போ தான் அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ சீனி அவரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கோங்க, நமக்கு ரொம்ப நல்லது. தேவைன்னா பார்த்து பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூளை போட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கிறணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிருவோங்க. அதுக்கு இடையில நம்ம கிளறி பார்த்துக்குருவோம் அடிக்கடி. இப்போ தண்ணியே இல்லை பாருங்கள், நல்லா எல்லாமே வற்றி போச்சு. அதே மாதிரி நம்ம சீனி அவரையை எடுத்து பார்த்தாலுமே நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். நல்லா அப்படி நசுக்கி விட்டால் நல்லா நசுங்கும், வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் தூவி விட்டுக்கலாம். இந்த ஜீரகத்தூள் கட்டாயம் எந்த பொரியலாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட்டும் சுவையும் மணமும் கூடும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா மலைச்சாரல் மாதிரி தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். அவ்வளோதாங்க. இந்த தேங்காய் பூக்கும் சீனி அவரைக்காய்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரசம் சாதம் இல்லாட்டி காரக்குழம்பு வச்சோம்னா போதும். நிறையா சத்துக்கள் அடங்கியது இந்த சீனி அவரை. அவ்வளோதாங்க, நம்மளோட சீனி அவரைக்காய் பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.